வென்றெடுப்போம்.
கோரிக்கைகளை வென்றெடுப்போம்.
கோரிக்கைகளை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தலைமுறை உயர்த்தி வென்றெடுப்போம்.
ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை ஊதியம் வழங்க வேண்டும். பொள்ளாச்சியில் நடைபெற்ற தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தல். தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு மற்றும் மாநில நிர்வாகிகள் தேர்வு கூட்டம் பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அச்சங்கத்தின் மாநில தலைவர் வாசுதேவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலாளர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும். தேர்வு நிலை செலக்ஷன் கிரேட், சிறப்பு நிலை ஸ்பெஷல் கிரேட் ஆகிய ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் 15,000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட முக்கிய 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகிறோம். இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழக முதல்வர் கருணை உள்ளத்தோடு ஊராட்சி செயலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இல்லையென்றால் மாநில நிர்வாகிகளின் ஆலோசனை பெற்று போராட்டம் நடத்த முடிவு செய்யப்படும் என தெரிவித்துள்ளனர்.
ஊராட்சி செயலாளர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும். சிறப்பு நிலை, தேர்வு நிலை ஆகிய ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் 15,000 வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை இந்த 4 ஆண்டுகளாக எந்த கோரிக்கையும் ஊராட்சி செயலாளர்களுக்கு நடைமுறைப்படுத்தி தரவில்லை. தொடர்ந்து கோரிக்கைகள் அனைத்து சங்கங்கள் வாயிலாகவும் வைக்கப்பட்டாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு செய்து கொடுக்கவில்லை. இன்றைய தினம் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களின் பிறந்த நாளாக இருக்கிறது. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை உறுதியாக செய்து கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.